வணக்கம் எல்லோருக்கும். நான் உங்கள் karikali Kavi பெ.கருணாநிதி. இன்றைக்கி ஒரு இயல்பான யதார்த்தமான ஒரு கவிதை, ஜனனம் அப்படின்ட்டு ஒரு கவிதை. வாங்க கவிதைக்குள் போகலாம். உயிர் ஜனித்த பின்னும் உள்ளமும் ஜனனமாகிறது. வெள்ளமோ கள்ளமோ கபடமோ சூதுவாது தெரியாமல் வாழும் உள்ளமோ இந்த உலகத்தை காண புறப்பட்டு வருகிறது. உலகம் முழுவதும் சுற்றித் திரியும் எண்ணங்களுக்கு பல வண்ணங்கள் தேவையாகிறது. நேரத்திற்கு தகுந்த வேஷங்களை கட்டுவதற்கு மனித பிசாசுகள் அவ்வண்ணமே உலாவுகிறது. உலகெங்கிலும் ஆசை கொண்ட அற்ப பிறவிகள் அழுக்குடைய சதைகள் நாம் தூயதை தேடியே அழுக்காகிறோம். இங்கு அழுக்கை கழுவிக்கொண்டு தூயவனாய் மாறத்தான் ஆட்கள் இல்லை. மனிதன் அப்படியே, மாற்ற நினைக்கும் குணங்களும் அப்படியே. திருத்தி கொண்டு வாழ பழகும் மனிதன் தவறு இருந்தால் அல்லவா திருத்த முடியும். தவறே செய்யாமல் மனிதன் இல்லை, தவறு செய்யாமல் இருப்பவன் மனிதனே அல்ல. நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali Kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் நமக்கான மோட்டிவேஷன், அதாவது உந்துதல், ஆர்வம். இந்த ஆர்வம் அதிகமானால் மட்டுமே நமக்கு வேலை அதிக செய்வதற்கான ஒரு வாய்ப்பாகவே இருக்கிறது. நெடுங்காலமாக வேலைப்பளு, பல்வேறு இன்னல்கள், இதை சார்ந்து தான் இந்த பதிவுகள்லாம் நிறைய போடுறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் இருந்தது. எப்படிப்பட்ட சூழலாக இருந்தாலும் ஒரு நல்ல பதிவை உங்களுக்கு கொடுத்துடணும்னு ஆசை இருக்குது. அந்த ஆசை நீண்ட நெடுமைய ஆசையாக இருக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த பதிவை, அடுத்த கவிதை தொகுப்போடு சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் karikali Kavi பெ.கருணாநிதி. நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.